செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதீடு ஆதரவு நிலைப்பாடு குறித்து பதிலளிக்க மறுக்கும் செல்வம், வெட்கக்கேடான செயல் என்கிறார் கஜேந்திரன். ஏர்பஸ் விமான ஊழல் குறித்து சிஐடிக்கு அழைக்கப்பட்ட நாமல், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அல்லவென கூறும் அரசாங்கம். அமெரிக்க செல் எரிவாயு நிறுவனத்தின் செயற்பாடுகள் இலங்கையில் ஆரம்பம். எரிபொருள் நிலைய திறப்பில் அமெரிக்க தூதுவரும் பங்கேற்பு. டொலரின் வருமானம் ஈட்டுவோருக்கு புதிய வரி, சஜித் உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர் கடும் விமர்சனம். கூட்டாட்சி தத்துவத்தை மோடி அரசு புறந்தள்ளுவதாக விஜய் கண்டனம். மும்மொழி கொள்கை மாநில உரிமைக்கு எதிரானது எனவும் கருத்து. பிரான்சில் குடியேறிகள் குறித்து அமைச்சக குழு மீளாய்வு. அனுமதி மறுக்கப்பட்டவர்கள் விடயத்தில் அல்ஜீரிய அரசுக்கு எதிராக கடும் நகர்வு.
தொடர்வது விரிவான செய்திகள். Sri lanka அரசு தலைவர் anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திற்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவளித்தமை தொடர்பில் எதிர்வினைகள் வெளியிடப்பட்டுள்ளன. செல்வம் அடைக்கலநாதன் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தமை ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. அதே நேரம் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா உட்பட்டவர்கள் வாக்களிப்பில் பங்கேற்காமையும் ஏமாற்றத்தை தருவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஐபிசி தமிழ் செய்திகளுக்கு தெரிவித்தார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை தொடர்பு கொண்டு இது தொடர்பில் வினவ முற்பட்ட போதும் அது பலன் அளிக்கவில்லை.
இந்த வரவு செலவு திட்டம் ஒரு பக்கத்துல இராணுவமயமாக்கல் பலப்படுத்துறதாகவும், பௌத்தமயமாக்கலை பலப்படுத்துறதாகவும், சிங்களமயமாக்கலை பலப்படுத்துறதாகவும் தான் இந்த வரவு செலவு திட்டம். தமிழர்களுடைய தேசத்தின் அபிவிருத்தியை வந்து முற்றாக புறக்கணிக்கிற ஹந்துரது தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டம் நிச்சயமாக அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் எதிர்த்து வாக்களிக்கப்பட்டிருக்க வேணும். எங்களோட தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார். மற்றவர்கள் அதுல செல்வமடைகள்நாதன் ஆதரித்திருக்கிறார். அது ஒரு மிக பெரும் ஏமாற்றம். ஏனையவர்கள் நடுவில் வைத்ததும் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய ஏமாற்றத்துக்குரிய ஒரு விஷயம் என்றதை சொல்லுங்க. அவர்கள் கண்டிப்பா எதிர்த்து வாக்களித்திருக்க வேணும். அவர்களை தவிர்த்துக் கொண்டது மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புதிய கூட்டணியில் இணைந்து போட்டியிடுவது குறித்து தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை எந்த ஒரு தீர்மானத்தையும் மேற்கொள்ளவில்லை என அந்த கூட்டணியின் உறுப்பினர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புதிய கூட்டணி அமைத்து எட்டு தமிழ் கட்சிகள் போட்டியிடுவது குறித்து யாழ்ப்பாணத்தில் இன்று கலந்துரையாடிய நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் இன்றும் தமிழ் மக்கள் கூட்டணியும் மற்ற கட்சிகளும் இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது நாங்கள் இந்த கலந்துரையாடல்களின் இறுதியில் தமிழ் மக்கள் கூட்டணி இந்த கூட்டமைப்பில் இணைவதா அல்லது தனித்து செயற்படுவதா என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுத்து அறிவிக்கும் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய தினமும் அதன் தொடர்ச்சியாக சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருக்க போகின்றார்கள், அந்த கூட்டமைப்பு எவ்வாறு ஒன்றிணைய போகின்றோம், எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய முடிவை விரைந்து தெரிவிக்குமாறு மற்ற கட்சிகளால் கோரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் இந்த பேச்சுவார்த்தைகளிலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நாங்கள் அறிவிப்போம். இன்று அல்லது நாளை எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஏனைய கட்சிகளுக்கு அறிவிக்கப்படும். நாங்கள் இந்த தீர்மானங்களை விரைந்து எடுப்பதற்கு எங்களுடைய கட்சி நடவடிக்கை எடுக்கும்.
இலங்கையின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake கடற்படையின் உயர் பிரதானிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். கடல் மார்க்கமாக இடம்பெறும் சட்டவிரோத குற்றச் செயல்களை தடுக்கும் வகையில் இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மை காலமாக அதிகரித்துள்ள துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களை தொடர்ந்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி நேற்றைய தினம் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கடற்படையின் உயர் அதிகாரிகளுடன் சந்திப்பொன்றையும் அவர் நடத்தியுள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பிலான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்த கடல் பரப்பில் மேற்கொள்ளப்படும் முன்னெடுப்புகள், கடல் மார்க்கமாக நடைபெறும் ஆயுத விற்பனை மற்றும் போதைப்பொருள் விற்பனை, சுற்றி வளைப்பு உள்ளிட்ட ஆழ்கடலில் மேற்கொள்ளப்படும் கண்காணிப்பு முன்னெடுப்புகள் குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் கஞ்சன பானகொட உள்ளிட்டவர்களும் கடற்படையின் உயர் அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் தற்போதுள்ள சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை நடைமுறைப்படுத்துவதை தவிர அரசாங்கத்துக்கு வேறு வழியில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சேவைகள் ஏற்றுமதி வரி செயல்படுத்தப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை எதிர்நோக்க வேண்டும் என sri lanka அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க வருவாயை அதிகரிக்க பொதுமக்களுக்கு மேலும் சுமை இல்லாமல் வரையறுக்கப்பட்ட வரிமுறையை செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் நிதி அமைச்சகத்தால் ஏதேனும் சலுகைகள் வழங்க முடியுமா என்பது குறித்து தாம் ஆராய்ந்து வருவதாகவும் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். sri lanka அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் பிரகாரம் வெளிநாட்டு தரப்பினருக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலாவணியை மீண்டும் கொண்டுவரும் இலங்கையில் உள்ள தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீத சேவைகள் ஏற்றுமதி வரியை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கையில் வசிக்கும் வெளிநாட்டு தரப்பினருக்கு தகவல் தொழில்நுட்ப பணிகளை செய்து டொலர்களை சம்பாதிக்கும் பகுதி நேர தொழிலாளர்களுக்கும் வரி அறவிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேதிச மேலும் கூறியுள்ளார்.
எனினும் டொலரில் வருமானம் ஈட்டுவோருக்கு பதினைந்து வீத வரி விதிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரும் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
குறிப்பாக இந்த வரி விதிப்பானது இலங்கையின் எண்ணியல் பொருளாதாரத்தை முடக்கி திறமையானவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றும் நிலையை உருவாக்கும் என சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ள பகுதி நேர தொழிலாளர்கள் மற்றும் சேவை ஏற்றுமதியாளர்கள் நாட்டிற்கு மிகவும் தேவையான அந்நிய செலாவணியை கொண்டு வருவதாகவும் அவர்களிடம் வரி விதிப்பதானது வளர்ச்சி, முதலீடு மற்றும் புத்தாக்கங்களை ஊக்கமிழக்கச் செய்யும் என அவர் சாடியுள்ளார். நாடு ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டிய தருணத்தில் இந்த நடவடிக்கையானது திறமையானவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வழி ஏற்படுத்தும் என்றும் இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவர் திலித் ஜயவீரவும் இந்த பதினைந்து வீத வரி வரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இது ஆக்கப்பூர்வமான தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தாதென்றும் அந்நிய செலாவணி பரிவர்த்தனையை உண்டியல் உள்ளிட்ட முறைசாரா வழிகளூடாக மேற்கொள்ள வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். குறிப்பாக யூடியூப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களூடாக வருமானம் ஈட்டுவோர், மருத்துவர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் கணக்காளர்கள் போன்ற ஆலோசகர்களையும் ஏனைய நிபுணர்களையும் பாதிக்கும் என்றும் திலித் ஜயவீர மேலும் கூறியுள்ளார். இந்த வரி வீதத்தை மீளாய்வு செய்யுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான கலாநிதி கர்சடி சில்வாவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் இருந்தவாறே போட்டிமிக்க துறைகளில் வருமானத்தை ஈட்டக்கூடியவர்கள் இந்த புதிய வரி விதிப்பானது பாதிக்கும் என்றும் எண்ணியல் பொருளாதாரத்துக்கு மாறும் இலங்கையின் நோக்கத்திற்கு முரணாக இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
sri lanka அரசாங்கத்தின் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் நோக்கத்தை காட்டுவதாக உள்நாட்டு வருவாய் ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கையில் தொழில்துறை நிபுணர்களை தக்க வைத்துக் கொள்ளும் வகையிலும் இந்த வரவு செலவு திட்டம் உள்ளதாக அந்த சங்கம் கூறியுள்ளது.
தனிநபர் வருமான வரி வரம்பு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் குறைக்கப்படும் என்றும் இது நேர்மறையான முன்னேற்றமாகும் எனவும் சங்கத்தின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். புதிய திருத்தத்தின் பிரகாரம் ஐந்து லட்சம் மாத வருமானம் ஈட்டும் ஒரு நபருக்கு செலுத்த வேண்டிய வருமான வரி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக இருக்கும் என்பதோடு இந்த வருமான வரம்பிற்கு இது இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான குறைப்பாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோன்று இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மாத வருமானம் கொண்ட ஒரு நபர் முன்னர் இருபத்தோராயிரம் ரூபாய் வரி செலுத்திய போதிலும் புதிய திருத்தங்களின் கீழ் அவர்கள் எட்டாயிரம் ரூபாயை மட்டுமே செலுத்த வேண்டும் எனவும் உள்நாட்டு வருவாய் ஊழியர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. உள்நாட்டு வருவாய் திருத்த சட்டத்தின் பிரகாரம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரையான மாத வருமானம் தனிநபர் வருமான வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேல் மாத வருமானம் பெறுகின்ற தனிநபருக்கு முதல் எண்பத்து மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு ரூபாவுக்கு ஆறு வீத வரி விதிக்கப்படும் எனவும், அதாவது சுமார் ஐயாயிரம் ரூபாய் அறவிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நாற்பத்தோராயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு ரூபாவுக்கு பதினெட்டு வீத வரி விதிக்கப்படும் என்பதோடு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரி அறவிடப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த நாற்பத்தோராயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு ரூபாவுக்கு இருபத்தி நான்கு வீத வரி விதிக்கப்படும் எனவும் ஏறத்தாழ பத்தாயிரம் ரூபாய் அறவிடப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அடுத்த நாற்பத்தோராயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு ரூபாவுக்கு முப்பது வீத வரி விதிக்கப்படும் என்பதோடு ஏறத்தாழ பன்னிரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அறவிடப்படும் எனவும் இதனைவிட அதிகமான வருமானத்திற்கு முப்பத்தி ஆறு வீத வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka ஏர்லைன்ஸ் தொடர்புபட்ட உடன்படிக்கை குறித்து Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குழுவிற்கும் சமூக வலைதள பதிவர் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதால் பதற்றம் உருவாகியிருந்தது.
Sri Lanka ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கும் ஏர்பஸ் நிறுவனத்துக்கும் இடையில் ஆறு ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பது மற்றும் எட்டு ஏ முன்னூற்று ஐம்பது விமானங்களை கொள்வனவு செய்தமை தொடர்பான உடன்படிக்கை குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் ராஜபக்ஷ இன்று காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்குள் இருந்தபோது அவரது ஆதரவாளர் குழுவிற்கும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவான சமூக வலையொலி ஊடகர் ஒருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சற்று பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்ட போதிலும் காவல்துறையினர் தலையிட்டு நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததோடு சம்பந்தப்பட்ட குழுவையும் அந்த பகுதியில் இருந்து அகற்றியிருந்தனர். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பத்து ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடி குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நாமல் ராஜபக்ஷவிடம் வாக்கு மூலங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேனவின் மனைவி நியோமாலி விஜயநாயக்கவுக்கு ஏர்பஸ் நிறுவனம் பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் யூரோ லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக இங்கிலாந்தின் தீவிர மோசடி அலுவலகம் நடத்திய விசாரணையில் தெரியவந்ததை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. மேலும் அப்போதைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரியின் மனைவியுடன் இணைக்கப்பட்ட பொருணை கணக்கில் இரண்டு மில்லியன் வைப்பு செய்யப்பட்டமையும் மேலதிக நிதி வேறு கணக்குகளுக்கு மாற்றப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததுடன் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவருடைய மனைவி நியோமாலி விஜயநாயக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டன. இந்த பின்னணியில் சர்ச்சைக்குரிய ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த புதல்வரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைக்கப்பட்டிருந்தார்.
இதேவேளை அரசியல்வாதிகளை விசாரிப்பதானது அரசியல் பழிவாங்கல் இல்லை என sri lanka பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் சட்ட செயலாக்க அதிகாரிகள் விசாரணைகளுக்கென நாளாந்தம் பல அரசியல்வாதிகளை அழைப்பார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார்.
அரசியல் நோக்கங்களின் அடிப்படையில் எந்தவொரு விசாரணையும் மேற்கொள்ளப்படுவதில்லை எனவும் sri lanka வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினருக்கும் பதில் காவல்துறை மா அதிபருக்கும் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நாமல் ராஜபக்ஷ விசாரணைக்குட்படுத்தப்படுவதில் அரசியல் பழிவாங்கல்கள் எதுவும் உள்ளதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகள் விசாரிப்பதில் அரசியல் பழிவாங்கல்கள் இல்லை என்றும் சட்ட செயலாக்க அதிகாரிகள் வாக்குமூலங்களை பதிவு செய்ய விரும்பினால் நாமலையோ அல்லது வேறு யாரேனும் ஒருவரையோ அழைப்பார்கள் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எரிசக்தி துறைக்கு புதிய வலு சேர்க்கும் வகையில் அமெரிக்காவின் செல் எரிபொருள் நிறுவனம் இலங்கையில் முதலாவது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை திறந்து வைத்துள்ளது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையமானது கொழும்பு அம்பத்தலை பகுதியில் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க நிறுவனமான ஆர் எம் போர்க்ஸ் தனியார் நிறுவனம் ஷெல் வர்த்தக நாமத்தின் கீழ் இலங்கையில் முதலாவது எரிபொருள் நிலையத்தை அம்பத்தளையில் இன்று திறந்து வைத்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் இலங்கையின் எரிபொருள் சந்தையில் நுழைகின்ற நான்காவது நிறுவனம் இதுவாகும். ஆர் எம் போர்க்ஸ் தனியார் நிறுவனம் இலங்கை முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது சில்லறை எரிபொருள் நிலையங்களின் வலையமைப்பை ஷெல் என மறுபெயரிட்டுள்ளது. இது இலங்கை பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இருபது ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தமாகும். ஷெல் பிரான்ஸ் இன்டர்நேஷனல் ஏஜி மற்றும் பிரைவேட் லிமிடெட் ஆகியவற்றின் துணை நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இது தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இலங்கை முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது சில்லறை எரிபொருள் நிலையங்களின் வலையமைப்பை ஷெல் என்று மறுபெயரிட்டுள்ளது.
Sri Lanka பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இருபது ஆண்டுகளுக்கு இது வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு முதல் இலங்கையில் செயற்பட்டு வந்த ஷெல் எரிபொருள் நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கத்தால் அரசுடைமையாக்கப்பட்டது. அதன் பின்னர் குறித்த நிறுவனம் ஆசியாவில் தமது செயற்பாடுகளை இலங்கையில் இருந்து அகற்றி சிங்கப்பூரில் ஆரம்பித்து இன்று சிங்கப்பூரில் மாபெரும் நிறுவனமாக மாறியுள்ளது. ஷெல் எரிபொருள் நிரப்பு நிலைய திறப்பு விழாவில் பங்கு பற்றிய இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கலிபோர்னியாவை தளமாக கொண்ட ஷெல் எரிபொருள் நிலையத்தை இலங்கையில் திறப்பதில் பெருமை கொள்வதாக கூறியுள்ளார். இந்த முதலீடு நம்பகமான எரிபொருள் வழங்குனரை சந்தைக்கு சேர்ப்பதுடன் அமெரிக்காவையும் இலங்கையினையும் மேலும் ஒன்றிணைக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட எரிபொருள் தட்டுப்பாட்டை அது தவிர்க்க உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் முப்பத்தோராம் நாள் நினைவை முன்னிட்டு லண்டனில் அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கரோ கலை மையத்தில் இந்த அஞ்சலி நிகழ்வு நாளை மறுதினம் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இடம்பெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்குமாறும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உலகவாழ் இந்துக்களால் மகா சிவராத்திரி விரதம் இன்று கடைபிடிக்கப்படும் நிலையில் சிவ ஆலயங்களில் நான்கு சாம விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. சிவராத்திரியை முன்னிட்டு மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டுள்ளனர்.
இந்துக்களுக்குரிய சில விரதங்களில் முக்கியமான விரதமாக மகா சிவராத்திரி விரதம் காணப்படுகிறது. சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் இன்று இரவு கண்விழித்து சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். இதன்படி அனைத்து சிவ ஆலயங்களிலும் முதல் சாமம் விசேட அபிஷேக பூஜைகளுடன் ஆரம்பமாகி தொடர்ந்து நான்கு சாம பூஜைகளும் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறானதொரு நிலையில் வரலாற்று புகழ்மிக்க நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி நிகழ்வு இன்று புதன்கிழமை காலை முதல் இடம்பெற்று வருகிறது.
எனக்கு அடுத்த பட்ஜெட் வந்து மெயின் சிவராத்திரி வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து.
நாயகர வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே செய்யார பின்னாகி.
பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான கீரிமலை நகுலேஸ்வர பெருமான் ஆலய வருடாந்த தேர் திருவிழா இன்று இடம்பெற்றுள்ளது. வசந்த மண்டப பூசைகளை தொடர்ந்து நகுலாம்பிகா தேவி சமோதரக நகுலேஸ்வர பெருமான் ரதத்தில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு திருவருள் புரிந்தார். தேர் திருவிழாவில் பெருந்திரளான பக்தாடியார்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
மல்லார் இசை நாதஸ்வரத்தில் வாசிக்கப்பட.
திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டுள்ளது. குறிப்பாக காணி விடுவிப்பு, தொல்பொருள் திணைக்களத்தின் அத்துமீறல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டுள்ளன.
திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் வெளிவிவகார பிரதி அமைச்சருமான அருண் கேமச்சந்திர தலைமையில் இன்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமாரவின் வரவேற்புரையை தொடர்ந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் முன்வைக்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் தொடர்பிலும் இன்றைய கூட்டத்தில் ஆராயப்பட்டது. குறிப்பாக வெருகல் வாகரை மாவட்ட எல்லை ஒதுக்கீடு, குச்சவெளி கோமரன் கடவல பிரதேச எல்லை ஒதுக்கீடு, தம்பலகாமம் பிரதேசத்தில் கல்வி வலயத்தினை ஸ்தாபிப்பதற்கான யோசனை, பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் முதலியார் குல நிலங்களை விடுவித்தல், திருகோணமலை கடற்கரை அபிவிருத்தி, குச்சவெளி கும்புருப்பட்டி சுற்றுலா அபிவிருத்தி, சுன்னக்காடு பாதுகாப்பு பகுதி மற்றும் கோமரன் கடவல வனப்பகுதியை சுற்றுலா வலயமாக அபிவிருத்தி செய்தல், பாதுகாப்பு பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள பளிங்கு கடற்கரையை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பயணிகளுக்கு சுற்றுலா தலமாக அறிவித்தல், சூரியபுரம் பகுதியில் யானை வேலி அமைத்தல் ஆகியன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. மேலும் அரிசி உற்பத்தியில் தன்னிறைவு காணும் பொருட்டு திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டிற்கு முன்னர் செய்கை செய்யப்பட்டு கைவிடப்பட்டுள்ள இருநூற்றி ஐந்து சிறு குளங்களில் ஐம்பதையும் கைவிடப்பட்டுள்ள அணைக்கட்டு இருபத்தைந்தில் ஐந்தையும் இந்த நிதியாண்டில் மறுசீரமைத்து நெற்செய்கை மேற்கொள்ளல், வெல்வேரி பகுதியில் அமைந்துள்ள காணிகளில் மீள்குடியேற்றம், துறைமுக அதிகார சபையிடமிருந்து நிலத்தை விடுவித்தல், வன பாதுகாப்பு திணைக்களத்திடமிருந்து நிலங்களை விடுவித்தல், தொல்பொருள் திணைக்கள இடம் பற்றிய பிரச்சினைகள் போன்ற பல்வேறு விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான சண்முகம் குகதாசன், இம்ரான் மஹ்ரூப், ரொசான் அக்மீமன மற்றும் பிரதேச செயலாளர்கள், திணைக்களத்தின் தலைவர்கள், பாதுகாப்பு படைகளின் உயர் அதிகாரிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
கோப்பாய் கோண்டாவில் பகுதியில் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து ஒன்றரை லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டதோடு மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் பதினாறு வயதுடைய சிறுவன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து உறவினர் வீட்டுக்கு வருகை தந்த நிலையில் குறித்த சிறுவன் நேற்று காணாமல் போயிருந்தார். பின்னர் அருகில் இருந்த நீர்நிலை ஒன்றில் இருந்து இன்று காலை சடலமாக அவர் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் கொலை செய்யப்பட்டு நீரில் வீசப்பட்டாரா அல்லது விபத்தொன்று நிகழ்ந்துள்ளதா என்கின்ற கோணத்தில் முள்ளியவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சம்பூர் காவல் பிரிவில் உள்ள பாட்டாளிபுரம் காட்டுப்பகுதியில் யானை தாக்குதலுக்கு உள்ளாகி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். கூலி வேலை செய்துவிட்டு துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது யானை தாக்கியுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு நீதவான் விசாரணையின் பின்னர் இன்றைய தினம் காலை உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காரைதீவு பிரதேசத்தில் உள்ள சகல முன்பள்ளி ஆசிரியர்களுக்குமான சுகாதார மேம்பாட்டு கருத்தரங்கொன்று இன்றைய தினம் காரைதீவு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த கருத்தரங்கில் சகல முன்பள்ளி பாடசாலை சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தொடர்ச்சியாக கண்காணிப்பை மேற்கொள்வதற்கான சகல திட்டங்களும் வகுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதீடு ஆதரவு நிலைப்பாடு குறித்து பதிலளிக்க மறுக்கும் செல்வம், வெட்கக்கேடான செயல் என்கிறார் கஜேந்திரன். ஏர்பஸ் விமான ஊழல் குறித்து சிஐடிக்கு அழைக்கப்பட்ட நாமல், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அல்லவென கூறும் அரசாங்கம். அமெரிக்க செல் எரிவாயு நிறுவனத்தின் செயற்பாடுகள் இலங்கையில் ஆரம்பம். எரிபொருள் நிலைய திறப்பில் அமெரிக்க தூதுவரும் பங்கேற்பு. டொலரின் வருமானம் ஈட்டுவோருக்கு புதிய வரி, சஜித் உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர் கடும் விமர்சனம். கூட்டாட்சி தத்துவத்தை மோடி அரசு புறந்தள்ளுவதாக விஜய் கண்டனம். மும்மொழி கொள்கை மாநில உரிமைக்கு எதிரானது எனவும் கருத்து. பிரான்சில் குடியேறிகள் குறித்து அமைச்சக குழு மீளாய்வு. அனுமதி மறுக்கப்பட்டவர்கள் விடயத்தில் அல்ஜீரிய அரசுக்கு எதிராக கடும் நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T super store, காஸ்லே கோனேஸ்.